எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா Eicher 380ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீல்ஸு முழுசாக எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீல்ஸை பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்புறம் போடுற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Eicher 380 அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2011 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கில் வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு பேக் டயரு MRF டயருங்க. ஒரிஜினல் டயரு 13 சைஸ் டயருங்க. வண்டியோட கண்டிஷனு HP category உங்களுக்கு 40 HP கேட்டகரிங்க. உங்களுக்கு நல்ல மைலேஜில் எனக்கு ஒரு 40 HPயில் ஆயில் பிரேக் வேணும், ரொம்பவே கம்மியான பட்ஜெட்லனா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. 40 HP கேட்டகரியில் நல்ல பெஸ்ட்டு மைலேஜ் கூட டிராக்டரில் இதுவும் ஒன்றுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 49ங்க, தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷன். இந்த டிராக்டரில் என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க, பம்பர் அவைலபிள் இருக்குது. நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு அதாவது 2011 Eicher 380 அந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு 2,35,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் என்னோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிடலாம். மேலும் இது போல் ஒரு இன்னொரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.